யாழ்ப்பாணம் கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் கொழும்பு பதினைந்து மோதரையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யேசுதாசன் நாகேஸ்வரி அவர்கள் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தர்மலிங்கம் கமலாம்பாள் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற செபஸ்தியாம் பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற யேசுதாசன் அவர்களின் அன்பு மனைவியும், தாட்சாயினி, தாரணி, தயாளினி ஆகியோரின் அன்பு தாயாரும், மருமக்களின் பாசமிகு மாமியாரும், நிதுசன், நிசா, சிந்துஜா, அபிலாசினி, அபிவர்ஷன், ஸ்ரேயா, ரயன், செக்ஷன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலையே உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பேத்தி சிந்துஜா. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.